ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிளாக்காக இருக்க ஸ்கின்னை நல்லா ஒயிட் ஆக்கி நல்லா பிரைட்னஸை சேர்த்து கொடுக்குற ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக நான் இன்றைக்கி உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஒரு ஃபைன் பவுட்ராக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ராக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ ஒரு வாட்டி சலிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இதை வந்து ஒரு பவுட்ரை வந்து ஃபுல்லாக நம்ம, ஏன்னா அதில் குரணை குரணையாக இருக்கும், அதை நல்லா நம்ம இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாட்டிலில் நம்ம வந்து அப்படியே ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிறப்ப இதை கொஞ்சமாக நம்ம எடுத்து பா யூஸ் பண்ணிக்க முடியும். இதை இந்த மாதிரி நான் ஃபுல்லாக ஒரு ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து இதை ஒரு சின்ன கடாயில் ஒரு ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பாடி ஃபுல்லாக போடுறோம் அப்படின்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்காவது போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு எடுத்துக்கிட்டேன். அதில் ரா மில்கை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து இந்த உளுந்தையும் இந்த ரா மில்கையும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸு ஃபுல்லாக அப்ளை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸ்கின்னுக்கும் இது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இது போடும்போதே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து ச ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு க்ரீம் அளவுக்கு இது வந்து நம்ம க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, நமக்கு நல்லா வந்து ஒரு க்ரீம் ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைச்சிரும். உளுந்துங்கிறனால சீக்கிரமாக அதை வந்து ட்ரையாக நமக்கு கெட்டியாகிற தன்மை ஆல்ரெடி இருக்குது. அதனால நீங்கள் வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதை ஃபுல்லாக எடுத்து நம்ம இப்போ வந்து இதில் விட்டமின் இ கேப்சூல் தாங்க சேர்த்த போகிறோம். இதையும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த உளுந்தோடு சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இது போட்டால் போதும், நமக்கு நல்ல ஒரு ஒரு ஃபேர்னஸ் கொடுக்கும் இது. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே உங்களோட ஸ்கின்னோட சேஞ்சஸ் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஸ்கின்ல நான் இப்போ வந்து கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிளாக் ஸ்கின் தான். ஒன்ஸ் நம்ம போட்டோம் அப்படின்னாலே லைட்டாக சேஞ்சஸ் தெரியும். இதை நம்ம ரெகுலராக வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதோடைய ரிசல்ட் நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் ரெகுலராக கூட யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த இதை நல்லா உள்ள ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா விட்டு நல்லா ஒரு சின்னதாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. நம்ம பாடி ஃபுல்லாக போட்டாலுமே இது ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்க. இது ஃபுல்லாக இதானோடனே நம்ம ஒரு வாட்டி ட்ரை ஆனோடனே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். எடுத்த உடனே நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கொடுக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.